என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி பேருந்து நிலையம் அருகில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் புவனகிரி ஒன்றிய செயலாளர் செல்வம், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் முல்லைமாறன், யாழ் செங்குட்டுவன், செந்தில், செல்வகுமார், விமல், thiruma கோபி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் காளிமுத்து தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் VP Inquilab, மாமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜ், ஓவியர் சரவணன், பால் நிலவன், ஈஸ்வரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர் மாவட்ட செயலாளர் சாதிக் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளர் கமலநாதன், ஈரோடு திருப்பூர் மண்டல செயலாளர் பேசா சிறுத்தை வள்ளுவன், மாவட்ட நிர்வாகிகள் Aldrin, Faisal Ahmed, Shanmugam, Saran, Palraj, Ranjith, K K Murthy, Saravanan, Apsar, Ilaiyaraaja, Elite Kuppusamy, Sathish Kamal, Revanth, வழக்கறிஞர் சுரேஷ், மகிமைராஜ், எழில் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு தந்தை பெரியாரின் சிலைக்கு வீர வணக்கம் செலுத்தினர்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கடலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் அறிவுடை நம்பி தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் அம்பேத்கர் சிலை அருகிலிருந்து பேரணியாக சென்று பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்வில் தொகுதி துணைச் செயலாளர்கள் சுகுமாரன், கோபால், ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர்கள் கலியமூர்த்தி, வாசன், வெங்கடேசன், கோவிந்தன், மாநில நிர்வாகிகள் குணத்தொகையன், ஜெயசீலன், வழக்கறிஞர் குருமூர்த்தி, நகர செயலாளர் கார்த்திகேயன், ஒன்றிய நிர்வாகிகள் ரஜினி, ஜானகிராமன், தமிழ் சுடர், பிரகாஷ், செல்வம், பன்னீர்செல்வம், மாவட்ட நிர்வாகிகள் மணிகண்டராஜா, கண்ணன், சங்கர், சிவலிங்கம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கரூர் மாவட்டம் குளித்தலை காந்தி சிலை முன்பு உள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குளித்தலை நகர செயலாளர் பிரகாஷ் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் அரசு, குளித்தலை ஒன்றிய செயலாளர் மாயவன், கடவூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் செங்கதிர், குளித்தலை ஒன்றிய துணைச் செயலாளர் மகாலிங்கம், ஒன்றிய பொருளாளர் பிரவீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கரூர் மாவட்டம் மணவாடி சமத்துவபுரத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் வன்னியரசு தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பாஜேபுரம் பேரூர் செயலாளர் முருகேசன், கிருஷ்ணராயபுரம் பேரூர் செயலாளர் உதயநிதி, பார்த்திபன், பிரசாந்த், நவீன், தொல்காப்பியன், வீரமணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கரூர் லைட் ஹவுஸ் பகுதியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கரூர் மாநகர மாவட்ட செயலாளர் கராத்தே இளங்கோவன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில செயற்குழு உறுப்பினர் அக்னி இள அகரமுத்து, மேற்கு மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான புகழேந்தி, கரூர் நகர செயலாளர் முரளி, தந்தை பெரியார் திராவிட கழக கரூர் மாவட்ட தலைவர் தனபால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் தீபக்குமார், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் பசுவை ரஞ்சித் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் வடிவழகன், மருத்துவர் அணி மாநில செயலாளர் டாக்டர் தாமரையார், மாநில நிர்வாகிகள் அமுதா இனியன் திருமாறன், ONGC Anthony, Sellur Aravanan, மாவட்ட அமைப்பாளர்கள் சுடர்வளவன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் we. Kathir, Seema Mahendran, Elangovan, Veerakumar உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி 4 முனை ரோட்டில் அவரது திருவுருவ படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குள்ளஞ்சாவடி நகர செயலாளர் ஐயா அம்பேத் தலைமையில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில துணைச் செயலாளர்கள் ஜான்சன் பத்திநாதன், முரளி, சுந்தர்மூர்த்தி, கட்சியின் நிர்வாகிகள் இடிமுரசு மு. கண்ணன், கௌசல்யா, ராபர்ட், நிர்மல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மேலவீதியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி மற்றும் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் ஆகியோர் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாழி, மாநில நிர்வாகி குறிஞ்சி வளவன், நகர செயலாளர் பாவாணன், இணைச் செயலாளர் சரித்திரன், மாவட்ட அமைப்பாளர் கரிகாலன், சிதம்பரம் நகர துணைச் செயலாளர் மாரிவளவன், ஒன்றிய பொருளாளர் ராஜாராமன், ஒன்றிய துணைச் செயலாளர் சமத்துவ வளவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை அடிகளார் சாலையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அவரது திருவுருவ படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போபேஷ் என்பவர் பாஜகவில் இருந்து விலகி கட்சியில் இணைந்தார். இந்நிகழ்வின் போது மணிமாறன், தலித் சுதாகரன், குட்டி சிவா, அன்பழகன், சாந்தன், ராஜ்குமார், லோகநாதன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகில் அண்ணா சிலை முன்பு வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மலர்தூவி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் முகமது சபீர், திருவாடானை தொகுதி செயலாளர் பழனிக்குமார், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ரவி வளவன், RS மங்கலம் ஒன்றிய செயலாளர் பாலமுருகன், திருவாடானை ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி நகரத்தில் நிறுவப்பட்டுள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான திலீபன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் விக்கிரவாண்டி நகர செயலாளர் சந்தர், ஒன்றிய செயலாளர்கள் வெற்றிவேந்தன், தங்க ஜெயச்சந்திரன், மாநில நிர்வாகிகள் தோழர் திருவேந்தன், தொகுதி துணைச் செயலாளர் கார்மேகம், ஒன்றிய நிர்வாகிகள் ஆவுடையார் பட்டுராஜா, வடு பரசுராமன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி சேலம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட பொறுப்பாளர்கள் அசோக்குமார், ஆறுமுகம், வழக்கறிஞர் மோகனவேல், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் அன்பரசு, ஜம்பு, சண்முகம், பாஸ்கர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கோட்டமங்கலம் சமத்துவபுரத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் திருப்பூர், ஈரோடு மண்டல துணைச் செயலாளர் ஜல்லிப்பட்டி முருகன், அரசு போக்குவரத்து கழக மாநில துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி, குடிமங்கலம் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, உடுமலை நகர பொறுப்பாளர் பொன் சக்திவேல், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் லட்சுமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி தருமபுரி நகரில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி தருமபுரி மாவட்டம் கடத்தூரில் பேருந்து நிலையம் எதிரே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார். பின்னர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கழக கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் மண்டல செயலாளர் நந்தன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில நிர்வாகி சென்னை கிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் பாலையா, நகர செயலாளர் ஜெகநாதன், கடத்தூர் பேரூராட்சி துணைத் தலைவர் வினோத், ஒன்றிய துணைச் செயலாளர் ராஜசேகர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனந்தபுரத்தில் அவரது திருவுருவ படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணைச் செயலாளர் கோவிந்தன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் A.K. Surya, Krishna, Peter Berna, Ashwin, Pratap, Gilbert, Diwakar, Jagan, Jagadish, Chandrasekhar, Ajay, Jeeva, Abhishek, Alex, Prabhu, Kumar, Prashanth, Kamal, Arivu உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கோவை மாவட்டம் குனியமுத்தூர் சுண்ணாம்பு கால்வாய் பகுதியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் குரு தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் முகமது அலி, 87வது வார்டு செயலாளர் சுப்பிரமணி, குனியமுத்தூர் பகுதி துணைச் செயலாளர் சுப்பிரமணி, கரும்புக்கடை பகுதி செயலாளர் சிறுத்தை சேட், 92வது வார்டு செயலாளர் மைக்கேல் நாகராஜ், 86வது வார்டு செயலாளர் தளபதி முஜித், மகளிர் விடுதலை இயக்கத்தின் குனியமுத்தூர் பகுதி செயலாளர் ரஹமது நிஷா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
நான் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் 50வது நினைவு நாளை எழுச்சி தமிழரின் வழிகாட்டுதல் படி மாவட்ட தலைநகரங்களில் உள்ள தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தோழர் தொண்டாமுத்தூர் தொகுதி செயலாளர் தோழர் முகமது அலி அவர்களின் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நாளில் சமூக நீதியை காத்த தந்தை பெரியார் அவர்களின் கொள்கைகளை கொண்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சனாதன சக்திகளை விரட்டியடிப்போம் என்று, அதற்கு எழுச்சி தமிழர் அவர்களின் வழிகாட்டுதல் படி களமாடுவோம் என்று உறுதி கூறுகிறோம்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கோவை மாவட்டம் காந்திபுரம் பகுதியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கருத்தியல் பேச்சாளர் தோழர் மாணிக்கம் தலைமையில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் குமணன், மண்டல துணைச் செயலாளர் துரை இளங்கோவன், மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை சேது, மாவட்ட அமைப்பாளர் செய்தி தொடர்பு மையம் கோவை ராஜா, கணபதி பகுதி செயலாளர் குயின்ஸ் மனோகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கோவை மாவட்டம் சுந்தரபுரம் பகுதியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் சுந்தர் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பகுதி கழக, நகர, தொகுதி பொறுப்பாளர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள், ஆட்டோ தொழிற்சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர்.
50 ஆண்டுகள் ஆனாலும் சனாதனவாதிகளை இன்றும் குலை நடுங்கச் செய்யும் ஈரோட்டு பெருநெருப்பு பகுத்தறிவு பகலவன் அவர்களின் தந்தை பெரியார் அவர்களின் 50வது நினைவு நாளில் கோவை கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் ஸ்டீபன் சுந்தர் தலைமையில் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு குறிச்சி பகுதியில மாலை அணிவித்து நினைவேந்தல் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. வெல்லும் சனநாயகம் என்று சனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக வெல்லும் சனநாயக மாநாடை எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த முக்கியமான ஒரு காலகட்டத்தில் திருச்சியிலே ஒருங்கிணைத்திருக்கிறார். சனாதனம் எவ்வளவு கொடூரமான முகத்தை இந்த மண்ணிலே காட்டிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு சாட்சியாக சனநாயக ரீதியில் உலகிலேயே மிகப்பெரிய சனநாயக நாடான இந்தியாவில் சனநாயக ரீதியில் இயங்கி வரும் இந்திய பாராளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடியதற்காக 140 எதிர்க்கட்சி எம்பிகளை எந்தவித விளக்கமும் கேட்காமல் தான்றோண்டித்தனமாக இந்த பாசிச பாஜக அரசு அவர்களை சஸ்பெண்ட் செய்திருக்கிறது. இதுவே சனாதனத்தின் ஒரு மிகப்பெரிய முகமாக மாறி வருகிறது. அதை மாற்றுவதற்காக சமூக நீதி போராளி, சாதி ஒழிப்பு போராளி தந்தை பெரியார் அவர்களின் இந்த நினைவு நாளில் ஜனநாயகத்தை காப்பாற்றிட விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே நாங்கள் உறுதியேற்று ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம் என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பெரியார் திடலில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் தாராபுரம் நகர செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் ஆற்றல் அரசு, விவசாயிகள் பாதுகாப்பு இயக்க மாநில துணைச் செயலாளர் முத்தமிழ்வேந்தன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நகர அமைப்பாளர் திருநாவுக்கரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கடலூர் மாவட்டம் அண்ணாபாலம் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணைச் செயலாளர் பரசு முருகையன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கடலூர் மாமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி சங்கரதாஸ், நாகவேந்தன், மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜா, முதுநகர செயலாளர் சேதுராமன், நகர பொருளாளர் கோபால், நகர துணைச் செயலாளர் சுமன், சங்கர், கமல், அருண் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அகவை 60 நிறைவு விழாவை ஒட்டி வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு ஒன்றியம் வேப்பங்குப்பம் ஊராட்சியில் கொடியேற்று விழா நடைபெற்றது. ரஞ்சித்குமார் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவேந்தன் மற்றும் வேலூர் மண்டல துணைச் செயலாளர் சஜன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அணைக்கட்டு ஒன்றிய செயலாளர் விஸ்வநாதன், முகாம் செயலாளர் நிர்மல்குமார், சங்கர், ஆனந்தராஜ், மதன், தினேஷ்குமார், மதன்குமார், கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மண்டல துணைச் செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கொள்கைக்கு ஏற்றவாறு தமிழகத்திலே களமாடிய நமது தந்தை பெரியார் அவர்களின் 50வது ஆண்டு நினைவு நாளில் வேலூர் கிழக்கு மாவட்டத்துக்குட்பட்ட அணைக்கட்டு ஒன்றியத்தின் வேப்பங்குப்பம் கிராமத்தில் நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி சிறப்பாக ஏற்றப்பட்டுள்ளது.
கொஞ்சம் மேலே தூக்கு மைக்கு கொஞ்சம்.
அந்த கொடியை நமது கட்சியின் கிழக்கு வேலூர் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் கோட்டி என்ற கோவிந்தன் அவர்கள் கொடியேற்றி வைத்து இந்த விழாவினை துவக்கி வைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியை அருமையாக தலைமை தாங்கி VRM Ranjithkumar, VM Nirmalkumar மற்றும் ஆர் சங்கர் ஆகியோர் தலைமை தாங்கி நடத்தியுள்ளார்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியை லோகேஸ்வரன், மதன்குமார், தினேஷ்குமார் ஆகியோர்கள் முன்னிலை வகித்து இந்த நிகழ்ச்சியை அருமையாக அமைத்துள்ளார்கள், ஒருங்கிணைத்துள்ளார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இந்த கிராமத்தை தொடர்ந்து இந்த சுற்று வட்டார பகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியை உருவாக்குவோம் என்று கட்சியின் ஒன்றிய செயலாளர் விஸ்வநாதன் இங்கே உறுதியேற்றுள்ளார். அதன்படியே மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களோடு கைகோர்த்து இந்த நமது கட்சியின் வளர்ச்சியை வளர்ச்சி உருவாக்கும் என்று உறுதியளித்துள்ளார்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ரவுண்டானா பகுதியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் சங்கத்தமிழ் சரவணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினர். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் 50வது நினைவு தினத்தை ஒட்டி திருவண்ணாமலை திண்டிவனம் சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட செய்தி தொடர்பாளர்கள் சாரதி, சங்கத்தமிழன், ஆவண மையத்தின் மாவட்ட அமைப்பாளர் வெற்றி முரசு, வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் ராமச்சந்திரன், ஒன்றிய செயலாளர் சஞ்சய், மாவட்ட அமைப்பாளர் ஆறுமுகம், நகர பொறுப்பாளர் அருண், மாவட்ட நிர்வாகிகள் தேவா, சரவணன், கோடீஸ்வரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ராஜேஷ், அஜய், பரத் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஜனவரி மாத இறுதியில் திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் ஜனநாயகம் மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் தஞ்சை மாவட்டம் கண்டியூர் குறிஞ்சி மஹாலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எழுச்சி தமிழர் வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டை அறிவிக்கும் தேதியில் தஞ்சை மேற்கு மாவட்டம் சார்பில் 4000 பேர் பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலர் வணங்காமுடி, மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன் மேனாள், மாவட்ட செயலர் உறவழகன், மாவட்ட அமைப்பாளர் thirumavalavan, நகர செயலர் முருகானந்தம், மேற்கு ஒன்றிய செயலர் நாகத்தி வினோத், பூதலூர் ஒன்றிய செயலாளர்கள் செந்தில், சிலம்பரசன், இளங்கோ, இனியவன், செந்தில், ஜெயக்குமார், பாலு, தமிழ்ச்செல்வன், நில உரிமை மீட்பு இயக்க மாநில துணைச் செயலர் வீரன், வெற்றிவேந்தன், மாநாடு மேலிட பொறுப்பாளர் ச. விவேகானந்தன், மண்டல துணைச் செயலர் முருகதாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடு குறித்து கேள்வி எழுப்பிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan உள்ளிட்ட 146 எதிர்க்கட்சி எம்பிக்களை இடைநீக்கம் செய்ததை கண்டித்தும், நாடாளுமன்றத்தில் அரங்கேறிய அத்துமீறலை தடுக்க தவறிய மோடி, அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தியும் சேலம் மாவட்டம் சங்ககிரி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்கள் அசோக் குமார், ஆறுமுகம், பெருமாள், சுப்பிரமணி, திருமாமாரி, கருப்பண்ணன், ஒன்றிய நிர்வாகிகள் காளிமுத்து, ரஜினிகாந்த், செல்வராஜ், செல்வகுமார், பாலமுருகன், நகர பொறுப்பாளர்கள் தனபால், மாதேஸ்வரன், கோவிந்தராஜ், மோகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.